Option trader அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்க. இன்னைக்கு டிசம்பர் 5ஆம் தேதி மார்க்கெட்டை பற்றி நான் என்ன பார்த்தேன்னு பதிவு பண்ணுறேன், நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னு கமெண்டில் பதிவு பண்ணுங்க. இன்னைக்கு நிஃப்டி வந்துட்டு ஃபியூச்சர் வந்துட்டு ஓப்பன் லோ கொடுத்துருந்தாங்க. நிஃப்டியோட ஸ்பாட் வந்து ஓப்பனுக்கும் லோவுக்கும் டிஸ்டன்ஸ் கம்மியாக இருந்தது. நம்ம கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஓப்பன் பிலோ மார்க்கெட் க்ளோஸ் ஆகிட்டு இருந்தது. நேற்று மட்டும்தான் ஓப்பனுக்கு மேலே க்ளோஸ் ஆச்சு. இதுவே ஒரு பாசிட்டிவிட்டி நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நேற்று வந்து மார்க்கெட்டில் வந்து 26,000 கால் போட்டு நான் வந்து ஒரு ஸ்ட்ரேடல் அப்படின்னு சொல்லியிருந்தோம். 26,000 கால் 160 ரூபா ஒரு இம்பாக்ட் பேசியிருந்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 26,000 புட் ஆப்ஷனோட ஹைக்கு மேலே தான் 26,000 கால் வந்து லோ வச்சிருக்காங்க. அதே மாதிரி நேற்றைய லோ 26,000 கால் பிரேக் பண்ணல. அதே மாதிரி 26,050 கால் வந்து பார்த்தீங்கன்னா 75 ருபீஸ் நம்மளுக்கு இன்னைக்கு வந்து பிரேக் பண்ணல. அப்போ இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா காமன் ஏடிஎம்மாக பார்க்கும்போது 102 இருந்தாங்க. இன்னைக்கு இப்போ மார்க்கெட் முடிஞ்சிருக்கும் போது 103க்கிலிருந்து டிகே பண்ணிட்டு மார்க்கெட் வந்துட்டு ஒரு 78 வந்துட்டு டிகே ஆயிருக்காங்க. அப்போ மார்க்கெட் நாளைக்கு வந்துட்டு 26,200 கால் புட் நமக்கு ரொம்ப இம்பாக்டட். ஆனால் நமக்கு ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா 26,000 புட் 26,200 கால் கொடுத்துருக்காங்க. அதனால 2600 கால் புட் நமக்கு மிட் பாயிண்டாக இருக்குது. அதனால அதுதான் முக்கியமான கண்ட்ரோல் ஸ்ட்ரைக்காக இருக்க போகுது. இதை பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.